வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் கோயிலில் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர் திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் நம்பெருமாள் கற்பக விருட்சகம், யாளி, கருட, ஹனுமந்த, யானை ஆகிய வாகனங்களில் பெருமாள் வீதி உலா வந்தார். ஏழாம் திருநாளான இருபத்தி நான்காம் தேதி நம்பெருமாள் திருச்சிவிகை வாகனத்தில் புறப்பட்டு நெல்லளவு கண்டருளினார். ஒன்பதாம் திருநாளான அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருந்து சீர்வரிசையாக வந்த கிளி மாலையை அணிந்தபடி மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு திருத்தேரில் எழுந்தருளினார். காலை ஆறு முப்பது மணிக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷம் முழங்க தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். நான்கு முக்கிய வீதிகளை திருத்தேர் வலம் வந்தது. பக்தர்களுக்கு நம்பெருமாள் அருள் பாலித்தார். ஸ்ரீரங்கத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் கடந்த மார்ச் பதினேழாம் தேதி கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மூன்று மீனவர்களையும் கைது செய்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோல் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் மார்ச் இருபத்தாறாம் தேதி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். மத்திய மாநில அரசுகள் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இலங்கை அரசு பதினான்கு மீனவர்களையும் விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட பதினான்கு மீனவர்கள் இந்திய தூதரகம் வாயிலாக சென்னைக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். சென்னை ஏர்போர்ட் வந்த மீனவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊருக்கு வாகனம் மூலம் அழைத்து சென்றனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி எம் புதுப்பட்டியில் ராஜரத்தினம் என்பவருக்கு சொந்தமான ஸ்டாண்டர்ட் தனியார் பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகள் கொண்ட பட்டாசு ஆலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
பட்டாசு தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டபோது ரசாயன கலவையில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மூன்று பேர் படுகாயமடைந்தனர். சிவகாசி தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். காயமடைந்தவர்களை சிவகாசி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். வெடிவிபத்து நடந்த இடத்தில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெடிவிபத்து குறித்து எம் புதுப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் உள்ள என் எல் சி அனல் மின் நிலையத்தில் தொழிலாளர் பிரச்சினை பற்றி நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். இதற்கான தேர்தல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடைபெறும். தேர்தலில் ஐம்பத்தோரு சதவீதம் பெறும் சங்கம் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக தேர்வு செய்யப்படும். எந்த சங்கம் ஐம்பத்தோரு சதவீத வாக்குகளை பெறுகிறதோ அது அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த சங்கமும் ஐம்பத்தோரு சதவீத ஓட்டுகளை பெறவில்லை என்றால் இரண்டாவதாக வரும் சங்கமும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. என் எல் சி நிரந்தர ஊழியர்களான ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு பேர் ஓட்டுப்பதிவில் பங்கேற்று ஓட்டு போட்டனர். நேற்று இரவு ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்றது. இதில் திமுக தொழிற்சங்கமான தொமுச இரண்டாயிரத்து ஐநூற்று ஏழு ஓட்டுகள் பெற்று முதன்மை சங்கமாக தேர்வானது. இரண்டாவது சங்கமாக அதிமுக தொழிற்சங்கமான அண்ணா தொழிலாளர் சங்கம் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றது. இரு சங்கங்களும் வரும் நான்கு ஆண்டுகளுக்கு தொழிலாளரின் பிரச்சினை குறித்து என் எல் சி நிர்வாகத்துடன் பேச தகுதி பெற்றன. வெற்றி பெற்ற சங்க நிர்வாகிகள் தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கி வெற்றியை கொண்டாடினர்.